ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பீம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மொலினா அபுதாபி தாங்க. ஹஜ் பெருநாளுக்காக இவங்கள்ட்ட என்ன சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சிந்தனைன்னு சொல்லிட்டு சூப்பரான ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. அது இல்லாமல் வேர்ல்டு ஃபேமஸ்னு சொல்லிட்டு சாரீஸ் கலெக்ஷனுமே வந்திருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு, வேர்ல்டு ஃபேமஸ் அப்படின்ற சாரீஸு. அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப் டு எண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்கள்ட்ட அடுத்தடுத்து நிறைய சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த கடையோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய சாரீஸ் கலெக்ஷன்லாம் இருக்குதுங்க. ஹஜ் பெருநாளுக்காக மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு பாய். வாங்க பாய், புதுசு வந்துக்குது பாய்.
ஹஜ் பெருநாள் என்ன கலெக்ஷன் வந்திருக்கு?
இந்த பாருங்க, என்ன பேருன்னு பார்த்தீங்களா?
என்ன சார் பேர் இது?
என்ன பேர் பாருங்க பாய். இப்போ தான் Opening உங்களுக்கு.
சிந்தனை பாய். அடடே, சிந்தனை செய்ய வைக்கிறீங்களா?
சிந்தனைன்னு சொல்லி இப்போ தான் Opening. ஹஜ்ஜி பெருநா ஸ்பெஷலு உங்கள்கிட்ட வந்து இறங்கிருக்குது, புதுசாக இறங்கிருக்குது.
ம்,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Opening தான் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கிலோ வருது சிந்தனை இது.
சிந்தனை. அது சரி,
இதை பாருங்க, டிசைனை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
சிந்தனை செய்ய விட மாட்டீங்களா? அந்த மாதிரி போடுறீங்களா?
ஆமாம், டிசைனுக்கு தான் இப்போ காசு. கம்பி பாருங்க எப்படி இருக்குண்டு,
வேற மாதிரி இருக்கா? இதில் பார்க்குது கம்பிலேயே இப்போ டிசைன் போட்டு வச்சிருக்கீங்களாப்போ?
கம்பிலே டிசைன் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து உங்களுக்கு வெல்வெட் கொடுத்து சேட்டன் துணி கொடுத்துருப்பாங்க, ஏற்கனவே உள்ள சேட்டன்.
சாட்டின் துணி கொடுத்துருக்கீங்க. வேற வேற மாதிரி இருக்கு பாய்.
இது ஃபஸ்ட்டு கலர் இதில் சிந்தனையில் ஃபஸ்ட்டு டிசைனு ஃபஸ்ட்டு கலர் இது உங்களுக்கு.
ம்,
இது அஞ்சாவது கலர் இது. லைட் ஒயிட்டு சாண்டலும் கலந்த மாதிரி இது, பிளாக்கு சாண்டலும் கலந்த மாதிரி இருக்குது. இது அஞ்சாவது கலர் இது.
எல்லாம் புதுசாக இருக்கு பாய்.
ஆமாம், இது வந்து சிந்தனையில் வந்து ஃபஸ்ட்டு டிசைனில் வந்து அஞ்சு கலர் போட்டிருக்கு போய்.
அஞ்சு கலர் போட்டுருங்க.
இப்போ அது ரெண்டாவது டிசைனை பார்ப்போம் வாங்க.
இது என்ன ரேஞ்சு பாய்? எதாவது சொல்லியா?
இது வந்து உங்களுக்கு மதுரை மல்லி இது சிரடை காசு அதே ரேஞ்ச் தான் போய் உங்களுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா போயுது.
நூற்றி அறுபத்தி ரெண்டு.
ஆமாம், அதே ரேஞ்சு தான் போயுது.
சரி சரி.
இது ரெண்டாவது டிசைன் பாருங்க போயுது, வைலட்டு பிளாக்கு.
வைலட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி இது சூப்பரான கலர் இது. இது நல்லா டிசைன் இப்போ வந்த எல்லா டிசைனுமே அஜி நாளைக்கு எடுத்த டிசைன் எல்லாமே புது டிசைன் எடுத்துக்குது.
உண்மையாக நல்லா இருக்கா? அது சரி சரி.
ஃபஸ்ட்டு கலர் இது. இது ரெண்டாவது கலர் இது. அதே மாதிரி பிளாக்கும் சாண்டல் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குதே.
இது ரெண்டாவது கலர் இது.
ம் ம்.
நாங்கள் இது க்ரீன் கலர் இது. மூணாவது கலர் இது. இது green, dark green, light green கொடுத்துருப்பாங்க. பூ ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க. சின்ன ஃப்ளவரு, பெரிய ஃப்ளவரு. கீழே வந்து ஷார்ட் அண்ட் பட்டை ஷார்ட் அண்ட் பட்டை கொடுத்துருப்பாங்க.
ஃபுல்லு ஷர்ட்டிங். அது சரி.
ஒயிட் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது மூணாவது கலர்.
அந்த அதுலேயுமே டிசைன் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், இது மூணாவது இது மூணாவது கலர் இதுப்பா.
நல்லா இருக்கு பாய். இது பிங்க் கலர் அது.
பிங்க் இது.
பரவாயில்லையா, சூப்பராக இருக்கா?
இது டார்க் க்ரீன் இது.
ம். இந்த மாதிரி கலர்லாம் நான் பார்த்ததே இல்லையே பாய்.
இது டார்க் க்ரீனு பிளாக்கும் கலந்த மாதிரி வந்துக்குமே இது.
செம்மையாக இருக்கு பாய்.
இது இந்த கலர் பாருங்க, இது ப்ரௌன். இது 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 சூப்பரான கலர் இது. இதுதான் இதுக்குள்ளே வந்து இந்த கலர் தான் பெஸ்ட் கலர் இது.
Original colour.
இந்த கலரை வந்து மோஸ்ட்லி கொடுக்க மாட்டாங்க, எப்போவாவது இந்த கலர் கொடுப்பாங்க.
ஆ,
இது எப்போவாவது தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்தோடனே இந்த கலர் போயிடும் ஃபஸ்ட்டு போட்டு.
நல்லா இருக்குது.
இது இது ரெட்டு. இது
இது இந்த சாரீஸ் எல்லாமே நல்லா இருக்குது.
sarees red, light red, dark brown போட்டு பார்த்துருவாங்க, நல்லா இருக்கு. கீழே வந்து ஒயிட் பேஸ்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த லைட் ரோஸ் கொடுத்துருப்பாங்க.
நல்லா இருக்குது. ஆ ஆ அதுக்கு தான் அட்ராக்ஷனாக இருக்குது.
மூணு கலர் கொடுத்துருப்பாங்க இதில். இது வந்து அடுத்த டிசைனில் மூணாவது கலர், லைட் ப்ளூவும் டார்க் ப்ளூவும் கலந்த மாதிரி.
ஃபர்ஸ்ட் கலர் இப்போ வந்திருக்கா பாய்?
இப்போதான் எல்லாம் வந்துக்குது.
அதான் ஃபுல்லோட இருக்காட்டுங்க.
பெ பெருநாளைக்கு எல்லாம் இப்போ தான் வந்து இறங்கிருக்குது. இறங்கி நேற்று தான் வந்து இறங்குச்சு எல்லாம். இது லைட் ப்ளூ டார்க் ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும்.
அது சரி, அது சரி.
இந்தாங்க, இது பிங்க்கு மெரூன் கலந்த மாதிரி, பிங்க்கு மெரூன் கலந்த மாதிரி இருக்குது.
பிங்க்கு நல்லா இருக்குதே.
எல்லாத்துலேயுமே ஷார்ட் அண்ட் பட்டை கொடுத்துருவாங்க.
ஆ ஆ இப்போ புதுசாக வந்திருக்குது.
ஆமாம், இது லாஸ்ட்டாக ஆரஞ்சு கலர். இது ஆரஞ்சு ஆரஞ்சு பிளாக்கும் கலந்த மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது பாய்.
இதில் பதினஞ்சு கலர் பை ஃபுல்லாக பதினஞ்சு கலர் கிடக்குது.
ம்
அப்படியே பார்த்துக்கணும் நீங்கள் நீண்டு எல்லா டிசைனையும் அஞ்சு அஞ்சு கலர் வரும். மூணு டிசைனு பேர் சிந்தனை நூற்றி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு இது.
ம்.
இப்போ எல்லாம் அஜி நாளைக்கு வந்து இந்த மாதிரி பட்டை வந்து பெரிய பட்டெல்லாம் கூட கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் ஆஃபர் இது கொடுக்குறோம், நல்லா இருக்குது.
அது சரி, அது சரி.
ஏற்கனவே நம்ம கொடுத்தோம்னா மதுரை மல்லி சிறடை அதே இதில் கொடுக்குறோம்.
அந்த மாதிரி.
இது உங்களுக்கு பாருங்கள்.
சரி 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 சரி
அடுத்தடுத்த வீட்டில் அடுத்து இது பார்ப்போம்.
சரி ஜி.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் வாங்க பாய்.
வேர்ல்டு ஃபேமஸ் எங்கே இருக்கு?
இந்த இருக்குது பாய், ஃபுல்லாக கிடக்குது பாருங்கள் வரிசையாக.
அது சரி,
இந்த இருக்குது வேர்ல்டு ஃபேமஸ் வந்து கலரு எல்லாம் எல்லா விதமாக ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு இப்போ.
இல்லை முடிச்சு வச்சிருக்கீங்க பாய். அது சரி, வேர்ல்டு ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
வந்து வே வேர்ல்டு ஃபேமஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பா இங்கே பாருங்கள், வந்து எல்லாம் காலெல்லாம் திறந்து அப்படியே ஃபுல்லாக வரிசையாக வச்சுக்குது.
ஆ ஆ
மக்கள் வர்றாங்க, கலரை காட்டுறாங்க, எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அது ஃபுல்லாக இப்படி போய்கிட்டு இருக்கு இப்போ.
அது சரி அது சரி.
இந்த டிசைன் தான் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு இப்போ. இன்னும் வேர்ல்டு ஃபேமஸ் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது.
ஆ வேர்ல்டு ஃபேமஸ்ஸு. ஆ
பதினஞ்சு கலர் பதினஞ்சு கலரு ஃபுல்லாக அப்படியே வரிசையாக கிடக்குது. எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு கலரு, light rose, dark green, black sandal, lavender, எல்லா கலருமே எல்லாம் கிடக்குது போய் உங்களுக்கு.
அது சரி அது சரி. ஆ ஆ அது சரி அது சரி.
பதினஞ்சு கலர் அப்படியே வரிசையாக விரித்து வச்சுக்குது உங்களுக்கு.
சரி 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 பாய், சரி பாய்.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன்லையும் இருக்குது உங்களுக்கு.
எல்லாம் வேர்ல்டு ஃபேமஸ் தான்.
இதெல்லாம் வேர்ல்டு ஃபேமஸ் தான் இப்போ. இதுதான் இதை இப்போ வந்து கஸ்டமர் காட்டணும்னு அப்படியே பிரித்து வச்சுக்குது, வரிசையாக வச்சுக்குது உங்களுக்கு.
ஆ
எல்லா டிசைனும் வரிசையாக போட்டு வச்சுக்குது.
ஆ எல்லாம் எல்லாம் முடி நிறைய இதை முடிச்சே வர வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ இது முடிஞ்சிருச்சு. வந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க மக்கள்லாம். அஞ்சு அஞ்சு பீஸு ஆறு பீஸும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க எல்லாமே.
எல்லாம் பெருநாளுக்காக மூவ் ஆகிட்டு இருக்குது.
இப்போ இப்போ என்னன்னா ஓ தாக்கா தாக்கா எடுக்கும், அஞ்சு அஞ்சு சிலை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே குரூப் சிலை நிறைய போகுது போய்.
ஆ சரி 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 சரி.